Hi, welcome to Rose media. இன்றைக்கி நம்ம ஒரு நார்மல் பேண்ட் கட்டிங் தான் பார்க்க போகிறோம். நல்லா நாலாக ஃபோல்டு பண்ணி அயன் பண்ணி நீட்டாக அயன் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பிசுருக்கு வந்து ஒரு கோடு போட்டு கரெக்ட் பண்ணிக்குவோம். அரை இன்ச்சு விட்டு ஸ்டிச்சிங்க்கு ஒரு மார்க் பண்ணிக்குவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேண்ட்டு லென்த்து இந்த சீட்டு காணும். சாரி, சீட்டு கீழே விழுந்துருச்சு. பேண்ட் லென்த்து பார்த்தீங்கன்னா 39 இன்ச்சு பேண்ட் லென்த்து. கீழே கால் லூஸ் வந்து 13, சீட் அளவு 44. தலைமுடி ஒன்று ஒதுக்கிடல பாருங்க. இங்கேருந்து 7 இன்ச்சு மைனஸ் பண்ணி 7 இன்ச்சு மைனஸ் பண்ணி 39 இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். மடிச்சு அடிக்கிறதுக்கு கீழே ஃபோல்டு பண்ணி அடிக்கிறதுக்கு 2 இன்ச்சு, இப்போ 41ல் ஒரு மார்க்கு. இதே ஆப்போசிட் சைடு, இது வந்து ஃபோல்டிங் சைடு, இது ஆப்போசிட் ஓப்பனிங் சைடு. இந்த ஓப்பனிங் சைடில் வந்து அதே மாதிரி 7 இன்ச்சு மைனஸ் பண்ணி 15 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கணும். பேண்ட் கட்டிங் ரொம்ப ஈஸி. இப்போ இந்த ரெண்டு மார்க்லேயும் கோடு போட்டுக்கலாம். இப்போ 13 இன்ச்சு கால் லூஸ் வச்சோம் இல்லைங்களா, அதில் வந்து பாதி, 13ல் பாதி 6.5. இது வந்து எக்ஸ்ட்ரா நம்ம ஸ்டிச்சிங்க்கு ஒரு இன்ச்சு 1.5 இன்ச்சு அப்படி வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த ஸ்கேல் இருக்குது பாருங்கள், பெண்டு ஸ்கேல். இந்த ஸ்கேல் வச்சு நம்ம இது பட்டியாலாவாக இருந்தால் ஃபுல்லாக இப்படி லூஸ் எடுக்கலாம். இவங்களுக்கு வந்து நார்மல் பேண்ட்டு, அதனால் கொஞ்சம் இப்படி எடுத்துட்டு நம்ம கையிலே போட்டுக்கலாம். ப்ராக்டிஸ் இல்லைன்னா அந்த ஸ்கேல் வச்சுக்கலாம். இது செகண்ட் வந்து ஸ்டிச்சிங்க்கு ஒரு மார்க்கு. அவ்வளோதான் பாருங்கள். அப்புறம் இங்கே வந்து இப்படி கர்வ் இந்த 15 இன்ச்சில் கட் பண்ணலாங்களா? ஃபஸ்ட்டு மார்க்கில் வெட்டிடாதீங்க, செகண்ட் மார்க்கில். இங்கே ஃபஸ்ட்டு அந்த பிசுருக்கு போட்டோம் இல்லையா, அந்த மார்க்கில் இதை கட் பண்ணிடணும். வா ராஜி, வா உள்ள வா. அப்புறம் இந்த கேர்வ்லேருந்து இப்படி கட்டிங் பண்ணிக்கலாம்.
வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
இதில் ஒரு ஜக்கா போட்டுக்கலாம் மடிச்சடிக்கிறதுக்கு. ரெண்டு காலும் போட்டால் தான் ரெண்டு காலும் தைக்கிறவங்க கரெக்டாக ஒரே அளவில் மடிச்சடிப்பாங்க. நம்ம இந்த ஜக்கா வெட்டலைன்னா ஒரு கால் ஒரு அளவு, இன்னொரு கால் இன்னொரு அளவில் அடிச்சுக்குவாங்க. அதனால் ஜக்கா வெட்டிட்டோம்னா கரெக்டாக ரெண்டு காலும் ஒரே அளவில் மடிச்சடிச்சுருவாங்க. அவ்வளோதான், கீழ் பார்த்து வெட்டியாச்சு. ஒரே நிமிஷம் கொஞ்சம். அப்புறம் இந்த வர துணியை வந்து இப்படி எடுத்து போட்டு இப்படி ஃபோல்டு பண்ணணும். இப்போ வந்து அவங்களுக்கு சீட் அளவு 44 சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? இந்த 44ல் 4ல் 1 எடுத்துக்கணும். 44னா 11 ப்ளஸ் 2.5 இன்ச்சு சேர்த்திக்கணும். 11 2.5 13.5. 13.5 இன்ச்சு நம்ம இங்கேருந்து இப்படி இந்த சீட் அளவுக்கு 11 13.5. இங்கே வந்து மேலே நம்ம ஒரு 7 இன்ச்சு மைனஸ் பண்ணோம் பார்த்தீங்களா? அந்த 7 இன்ச்சுலேருந்து 2 இன்ச்சு சேர்த்து 9 இன்ச்சில் மார்க் பண்ணணும். அந்த 2 இன்ச்சு எதுக்குன்னா நம்ம மேலே மடித்து நாடா போடுறதுக்கு வேண்டிட்டு அந்த 2 இன்ச்சு மேலே. 7 + 2 9 இன்ச்.
அவ்வளோதான் பேண்ட் கட்டிங். அப்புறம் இந்த மேலே வந்து இதை வெட்டிடலாம். இதை வெட்டாமல் விட்டுட்டா நம்ம ஆளுங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே வச்சுருவாங்க. அது வந்து ஃபினிஷிங் இருக்காது பார்க்குறதுக்கு. மேலே ஒரு மடித்து அடித்து தான் எப்போவுமே நாடாவுக்கு போடணும். மேலே இப்படி ஒரு பிசிறை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அடிச்சுட்டு இதில் தான் நம்ம நாடா போடுறோம். இவ்வளோ தான் பேண்ட் கட்டிங். ரொம்ப ஈஸி, ஒரு 10 மினிட்ஸ் கூட ஆகாது. ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.